தமிழ் நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. நான் மண்ணில் விளக்கேற்றும் போது கூட எரிஞ்சுது, அப்பயே நான் மாசமாக இருந்தேனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சாமியார் அம்மா சொன்னது எல்லாமே உண்மைதான். அந்த காட்டுச்சி அம்மன் தான் என்னை காப்பாத்துறது, எனக்கு எல்லா நல்லதும் பண்ணதே அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தமிழ் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அப்போ சேது நினைக்கிறாரு, இங்கே பாரு தமிழ், நீ உண்மையானவ, நீ நல்லவ, எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஏதோ கோவத்தில் உன்னை தப்பாக பேசிட்டேன், வேற ஒன்றும் இல்லை, கடவுளே என்னை சீக்கிரமாக நீ மன்னிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது ஒரு பக்கம் யோசிச்சுட்டே இருக்காரு. பாட்டி வராங்க. இங்கே பாரு தமிழ், இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போனோம் வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. நானே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சேது சொல்கிறாரு. ஐயோ இவன் வேற கூட்டிகிட்டு போனால் கண்டிப்பாக தெரிஞ்சிருமே, வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்கிறது தெரிஞ்சிருமே, அப்படி ஒரு விஷயம் தெரியவே கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி யோசிக்கிறாங்க. சேது நீ வேலைந்தா போய் பாரு, நான் சும்மா தானே இருக்கேன், நானே கூட்டிகிட்டு போகிறேன், நான் தானே என் தமிழை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. நான் பாட்டி கூடயே போகிறேன் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அப்பா நல்ல வேலை தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி தமிழ் ரெண்டு பேருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. போன உடனே அங்கே எப்பவும் போல் செக் பண்ணுறாங்க. குழந்தை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. குழந்தை ஆரோக்கியமாக இருக்குது, சூப்பராக இருக்குது, ஒரு குறையும் இல்லை, நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க, ரெட்டை குழந்தை கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டர் நான் பார்த்துக்கிறேன் டாக்டர், அதெல்லாம் நல்லா தான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இந்த உண்மையை எந்த காரணத்தை கூட தமிழுக்கு எப்போவுமே தெரியவே கூடாது அப்படின்னு டாக்டர் கிட்ட சொல்கிறாங்க. அது எப்படி தெரியாமல் இருக்கும், கண்டிப்பாக பிறந்தா தெரியும்ல, சரி அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அங்கே வந்து அப்படியே வராங்க தமிழ். எனக்கு வயிறு ஒரு மாதிரி பெருசாக இருக்க மாதிரி இல்லை அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. ஆமாடி அப்படி தான் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பெருசாக எடுத்துக்காத, குழந்தை வளரும் போது அப்படி வயிறும் வளரும், வேற ஒன்றும் இல்லை, அப்புறம் குழந்தை பிறந்த உடனே வயிறு எல்லாமே மாறிடும், நீ கவலையே படாத அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே தமிழ் ஆ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பேசிக்கிட்டே வராங்க. ஐயோ கடவுளே நல்ல வேலை இவளுக்கு ரெட்டை குழந்தைன்னு தெரிஞ்சிடவே கூடாது, தெரிஞ்சிட்டான்னு வச்சுக்கோ என்ன ஒரு வழி பண்ணிடுவா, வீட்டில் யாருக்கிட்டையுமே நம்ம சொல்லக்கூடாது, அதுக்கு ஒரு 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 சர்ப்ரைஸ் மாதிரி அந்த குழந்தை பிறக்கணும் அப்படின்னு பாட்டி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அப்போ அங்கேருந்து வராங்க. வந்தவொடனே எல்லாருமே கேட்குறாங்க, என்ன ஹாஸ்பிட்டல் போனீங்களே என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை அவங்க அம்மா எல்லாருமே கேட்குறாங்க. கேட்கும் போது சொல்கிறாங்க, ஆ குழந்தைலாம் நல்லா தான் இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம் டாக்டர் கூட அப்படி தான் சொன்னாங்க அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அப்படியே அம்மா சரிம்மா சரிம்மா, பார்த்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கோ, உனக்கு ஏதாவது வேணும்னா நீ எங்கள் கிட்ட கேளு, நாங்கள் பார்த்துக்குறோம், நீ போய் இதை செய்கிற அதை செய்கிறேன்னு எந்த வேலையும் நீ செய்யக்கூடாது அப்படின்னு மோகனா சொல்கிறாங்க. ஆமாம் அப்படியே இவன் மேலே அக்கறை தான், அப்படியே ரொம்ப தான் அக்கறை இவன் மேலே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தாமரை அவங்க அம்மாவுக்கு அப்படியே கோவமாக வருது, ஈஸ்வரிக்கும் கோவமாக வருது, எல்லாரும் சேர்ந்து இவளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.